ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு உட்டன் பாக்ஸு தான். ரொம்பவே சின்ன பாக்ஸு அப்படின்னு நினைப்பீங்க. இந்த பாக்ஸில் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மணி பாக்ஸாக தான் நான் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு பாக்ஸ் வந்து நான் ஆர்டர் போட்டதுனால இதை வந்து இப்போ ஜுவல் பாக்ஸாக வந்து யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து எப்படி வைக்க முடியும், இவ்வளோ சின்ன பாக்ஸாக இருக்குது, இதில் எவ்வளோ ஜுவல்ஸு வைக்க முடியும்னு நீங்கள் நினைக்கலாம். வாங்க அதை ஓப்பன் பண்ணியே பார்த்துடலாம். நீங்கள் கூட அழகாக வந்து லாக் போட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து இதில் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஒன்லி வந்து காயின்ஸ் எல்லாம் வந்து சேமித்து வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா வந்து என்னுடைய கோல்டு காயின்ஸ்லாம் வந்து கொஞ்ச நாளாகவே வந்து திருட்டு போயிட்டே இருக்குது. அது வந்து எப்படி போகுது அப்படின்றத எனக்கும் தெரியல. அதனால வந்து கோல்டு காயினுக்கு இந்த ஜுவல்ஸுக்காகவே வந்து இந்த பாக்ஸை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன பூட்டு வச்சு நம்ம பூட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த பாக்ஸை நான் வந்து மாற்றிட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களுமே வந்து இந்த பாக்ஸை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. Thank you.